Hi friends, happy Deepavali. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து பட்டாசு வெடிங்க. இது எங்கள் வீட்டு சாமந்தி சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு வந்து தீபாவளிக்கு இதெல்லாம் கிஃப்ட்டு கிடச்சிச்சு. பாருங்கள், திராட்சை இருக்குது, பாதாம் இருக்குது, முந்திரி இருக்குது. எனக்கு வந்து இது கிஃப்ட்டு கிடச்சிச்சு தீபாவளி. ஸ்வீட் பாக்ஸும் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸும் கிடச்சிச்சு. வாங்க, இதை வச்சு ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலான்னு நினச்சி இதை நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து ரவை உருண்டை தான் நான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல தேவையான நட்ஸை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் நான் வந்து 1.5 கப்பு ரவை எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஏலக்காவும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ உருண்டை பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கிறேன் நெய்யை. ரவை வந்து முந்திரி திராட்சை அந்த பாதாம் எல்லாம் லைட்டாக வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். நெய் நல்லா கரெக்டாக ஒரு ஸ்பூன் நெய் எடுக்கிறேன் நான். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் நெய் தான் போதும். இதுக்கு அதிகமாக நான் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஆயில் இல்லை, எதுவும் கிடையாது. நெய் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். நெய் நல்லா கரையட்டும். கரைஞ்சதும் நம்ம அந்த நட்ஸ் எல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி முழுசாக இருந்தது. நான் பாதி பாதியாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன். 2 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். திராட்சை பாதாமும் 2 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய் வந்து நல்லா உருகுனதும் நம்ம இப்போ அந்த நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது, ஏன்னா கரைஞ்சிரும். நல்லாவே சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து நட்ஸை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறேன். ஹையில் வச்சா கரைஞ்சிரும். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிக்குமோ, புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் போடுங்க. பார்க்குறவங்க எல்லோரும் லைக் போடுங்க தயவுசெய்து. பார்த்துட்டு நிறைய பேர் லைக் போடாமல் அப்படியே விட்டுறாங்க. லைட்டாக சூடு ஏறுது பாருங்கள். நல்லா அந்த திராட்சை எல்லாம் நல்லா பெருசாக ஆகிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், கரைஞ்சிராமல். நான் வந்து ஒரு பவுலில் மாற்ற போகிறேன். இப்போது நல்லா போதும், இவ்வளோ ஃப்ரை ஆனது. நான் வந்து இப்போ ஒரு பவுலில் மாற்றுறேன். மாற்றிட்டு அதே நெய்யில் நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோ பொரிஞ்சால் போதும். பாருங்கள், நான் வந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அந்த நெய்யிலேயே நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக. ஆனால் நம்ம வந்து சிம்மில் வச்சு வறுத்தா தான் நல்லா வறுபடும். சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தீபாவளி ஸ்வீட்டு. எங்கள் வீட்டில் இதுதாங்க இந்த வருஷம். நாங்கள் வந்து இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடல, அடுத்த வருஷம் தான் தீபாவளி எங்கள் வீட்டில்.
சரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி என் பையன் கேட்டான். அதனால தான் சரி ரவை இருக்கே, ரவை உருண்டையாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி ரவை உருண்டை செஞ்சிட்ருக்கேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அதுக்கு தான் நான் இன்றைக்கி ரவை உருண்டை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரவை எடுத்து செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. எல்லாருமே விரும்பி சாப்பிட வேண்டிய ஒரு லட்டு தான் இது. இப்போ ரவை நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ சர்க்கரையை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த சர்க்கரை வந்து உருகி வரும். நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பவுலில் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு லட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேவரட் லட்டு எல்லாருக்குமே இது. லைட்டாக இப்போ நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். பால் சேர்த்து லைட்டாக நம்ம கிண்டிக்கலாம். போதுங்க, இது நல்லா இவ்வளோ வறுத்துந்து போதும். இப்போ வந்து நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோனா பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் பார்த்து அந்த மெஜர்மெண்ட் பார்த்து ஊற்றி கலக்கிக்கோங்க. உருண்டை நம்மளுக்கு எந்த அளவுக்கு பதம் வேணும் அப்படி பார்த்து நம்ம உருட்டிக்கலாம். இப்போ லைட்டாக கிண்டி விட்டுடலாம். பால் ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு பால் ஊற்றி கிண்டுனா போதும். ரொம்ப ட்ரையாகவும் வேணாம், தண்ணியாகவும் வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டான பதம் இது. இப்போ வந்து நான் ஸ்டவ் விட்டு கீழே இறக்கி ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். பிளேட்டில் மாற்றி லைட்டாக அதை ஆறவும் கொஞ்சம் சூடு சூடாக இருக்கும்போது அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. போட்ட உடனே நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி பிளேட்டில் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு தீபாவளி லட்டு ரெடி ஆயிடுச்சு. rava laddu அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோணுது. நான் எந்த எண்ணெயும் சேர்க்கல, ஒரு ஸ்பூன் நெய்யில் தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எல்லா லட்டு உருட்டியாச்சு. ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் லட்டு சாப்பிடுங்க, ஜாலியாக தீபாவளி கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான லட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு தீபாவளி கொண்டாடுங்க. நிறைய பேர் அதிரசம் தான் செய்வாங்க. எங்கள் வீட்டில் இந்த வருஷம் இல்லை. பாய்.